Tamil voice வழங்கும் palasarakku palasarakku பலதும் பத்தும்.
வணக்கம், இது tamil voice dot com வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் palasarakku. இன்றைய palasarakku நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம் இந்த காலத்து காதல் பிரிவுக்கு முக்கிய காரணங்கள். இளம் பெண்கள் ஏமாறுகிறார்கள் என்பதை விட தங்களை ஏமாற்றிக் கொள்ள பயன்படுத்திக் கொள்ள வாய்ப்பளிக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. பார்த்ததும் காதல் என்றால் கூட பரவாயில்லை, பேஸ்புக்கில் பார்த்ததுக்கெல்லாம் காதலிப்பதுதான் கடுப்பேற்றுகிறது மயிலாட் என்பது போல இருக்கிறது. பணத்தை பார்த்துதான் காதலிக்கிறார்கள் என்று இந்த தலைமுறையினரை யாரும் குற்றம் சொல்ல முடியாது. ஏனெனில் இவர்கள் அவ்வளவு எல்லாம் யோசிப்பதே கிடையாது. வேணும் என்ற ஒற்றை வார்த்தையை பின்னணியாக கொண்டுதான் இங்கு காதல் என்ற பெயரில் பல உறவுகள் மலர்கின்றன. பிரிந்து விடலாம் என்ற வாய்ப்பு இருக்கிறது என்பதை தெரிந்து கொண்டுதான் இங்கு பலர் இணைகிறார்கள். இதற்கு இவர்கள் கூறும் கிறுக்குத்தனமான காரணங்கள் தான் தலை சுற்ற வைக்கிறது. இன்றைய இளம் ஆண்கள் பெண்கள் அழகை விட தனது துணை ஃபேஷனாக இருக்க வேண்டும் என்றுதான் விரும்புகிறார்கள். இப்போது காதலிக்கும் பெண்ணை விட வேறு ஒரு பெண் ஃபேஷனாக தெரிந்தால் மனம் அலைப்பாய தொடங்குகிறது. முகம் பள்ளி போல இருந்தால் கூட பரவாயில்லையாம், ஃபேஷனில் கில்லியாக இருக்க வேண்டுமாம். சுதந்திரம் என்பது ஊர் சுற்றுவது மட்டுமல்ல, ஒரு ஆண் காவலனாக இருப்பது சுதந்திரத்தை பறிப்பது போன்று எடுத்துக்கொள்வது தவறு. எங்கு சென்றாலும் உடன் வருகிறான், எனது சுதந்திரத்தை பறிக்கிறான் என்பதெல்லாம் முட்டாள்தனம். இதில் ஆண்கள் வெட்கப்பட வேண்டிய விஷயம் என்னவெனில், ஒரு ஆணிடமிருந்து பெண்ணை காக்க ஒரு ஆண் போராடுகிறான் என்பதுதான். காதலிப்பவர்களில் இருவரும் வேலைக்கு செல்லும் பட்சத்தில் தன்னை விட அவன் குறைந்த சம்பளம்தான் வாங்குகிறான், அவனை எப்படி காதலிப்பது என்று கூறுவது சரியானது அல்ல. வேலைக்கு செல்லவில்லை என்றால் அது அவன் குற்றம். அளவுக்கு அதிகமாய் அவன் சம்பாதிக்க வேண்டும் என்ற எண்ணம் காதலி செய்யும் குற்றம். பார்க்கும் வரை பழகும் வரை தெரியாத ஜாதியும் ஜாதகமும் திருமணம் என்ற பேச்சுவார்த்தை எழும் போது தடையாக இருப்பதாய் கூறுவது முட்டாள்தனம். இருவரும் பிரிவதற்காக கூறும் ஓர் காரணம்தான் இது. காதலிக்கும் வரை கூட பணம் என்பது தேவையில்லைதான். ஆனால் திருமணம் செய்து கொள்ளவே பணம் நிறைய தேவைப்படும். வேலைக்கு போக வற்புறுத்தினால் கூட பணத்திற்காக தான் காதலித்தாள் என்று கூறி சண்டையிட்டு உறவை உடைத்து விடுகின்றனர்.
லட்சியம், குறிக்கோள் போன்றவைகளுக்கு காதல் தடையாக இருக்கிறது என்று கூறுபவர்கள் உண்மையாக காதலிக்கவில்லை என்றுதான் அர்த்தம். பிரிய வேண்டும் என்ற முடிவிற்கு காதலை தடை என்று கூறுவது தவறு. இன்றைய தலைமுறையை எண்ணி மிகவும் மனம் நோகும் விஷயம் என்னவெனில் கற்புதான். ஆண் பெண் இரு பாலினரிடமும் இதன் மதிப்பு குறைந்து வருகிறது. மதிப்பு குறைந்து வருகிறது என்பதை விட மறைந்து வருகிறது என்றுதான் கூற வேண்டும். இவர்கள் மனதால் சேர துடிப்பதே உடலால் சேருவதற்காக தான். எல்லாருமே இப்படி இல்லை, ஆனா நிறைய பேர் இப்படிதான் இருக்காங்க. இன்றைய பலதையும் பத்தையும் பேசுகின்ற palasarakku நிகழ்ச்சியில் நாம் பார்த்தோம் இந்த காலத்து காதல் பிரிவுக்கு முக்கிய காரணங்கள். மீண்டும் நாளை மற்றுமொரு பலசரக்குடன் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்தும் இணைந்திருங்கள் tamil voice dot com என்ற எங்களது இணையதளத்தோடு. எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.